இந்த வீட்டில் இந்த மூணு பேரும் டின்னர் சாப்பிட்றாங்க. அப்போ இந்த பொண்ணுக்கு வயிறு வலிக்குது. ஏன்னா அந்த பொண்ணு மாசமா இருக்கா, என்னால் முடியல, ஓவரா வலிக்குது அப்படின்னு சொல்ல பக்கத்தில் உட்காந்துருந்த கணவர் எனக்கு சாப்பாடு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றான். மனைவி என்னால் முடியல அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்றா. இவளுடைய கணவர் டக்குன்னு அவளுடைய காலை பார்க்கும்போது தண்ணி வருது. உடனே அதை பார்த்து மயக்க போட்டு கீழே விழுகிறான். இவனுடைய அம்மா மருமகள்னு பார்க்காம தள்ளி விட்டுட்டு மகனை பார்க்க போறா. மகனே என்னாச்சு, மகனே என்னாச்சு அப்படின்னு சொல்ல இந்த மருமகள் என்னால் முடியல அப்படின்னு சொன்ன உடனே இந்த மாமியார் வந்து மருமகள் வாயில அந்த சாப்பாடு அள்ளி வைக்கிறா, நீ கத்தாத அப்படின்னு சொல்லி. அடுத்த கொஞ்ச நாள் கழிச்சு குழந்தை பிறந்த பின்னாடி எல்லோரும் டின்னர் சாப்பிடுறாங்க. இந்த குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்கு. இந்த மாமியார் சொல்றாங்க, நிம்மதியா சாப்பிட கூட முடியல, நீ குழந்தைய வெளியில் தூக்கிட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. இவளுடைய கணவர் எதுவும் சொல்லாம அமைதியா உட்கார்ந்திருக்கான். பக்கத்துல உட்கார்ந்திருந்தா இந்த பெண்ணுடைய தங்கச்சி நீ வெளியில போய் நில்லு அப்படின்னு சொல்ல இந்த பெண் சாப்பிடாம கொள்ளாம வெளியே போய் நிக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தை தூங்கின பின்னாடி இந்த பெண் உள்ள வர்றா. அங்க வந்து பார்த்த பின்னாடி அங்க இருந்த சாப்பாடு ஃபுல்லா காலி ஆயிருச்சு. இவ கேட்கிறா, நான் சாப்பிடாம கொள்ளாம தானே வெளியில போனேன், இப்ப எங்க சாப்பாடு அப்படின்னு கேட்ட பின்னாடி இவளுடைய கணவர் சொல்றான், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி இவளுடைய ஹேண்ட் பேக்கை எடுத்து கொடுக்குறான், நீ வெளியில போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லி. அடுத்து இந்த ரூமுக்குள்ள இந்த பெண் வர்றா. அவளுடைய கணவர் பாட்டு கேட்டுட்டு இருக்கான். இவ சொல்றா, நான் குளிக்க போயிட்டு வரேன், குழந்தைய பாத்துக்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய தொட்டில வச்சுட்டு போறா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவ உள்ள வர்றா. இவளுடைய தங்கச்சி வந்து அவளுடைய கணவர் கூட ஒன்னா இருக்கா. அவளுடைய அக்காக்கு துரோகம் பண்றா. இந்த பக்கம் திரும்பி பாக்குறா, குழந்தையை காணோம், என் குழந்தையை காணோம் அப்படின்னு சொன்ன உடனே அவளுடைய மாமியார் வந்து இங்க தானே குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லி அவளோட குழந்தையை தூக்கி கொடுக்குறா. இவள என்ன செய்யறாங்க, ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அந்த குழந்தையை தூக்கிட்டு போறா. அடுத்த நாள் வந்து இந்த வீட்டுல டின்னர் சாப்பிடுறாங்க. இந்த பெண் வந்து அந்த இடத்துக்கு வர்றா. உங்க விஷயத்துல இனிமே நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்றா. அவளுடைய கணவர் சொல்றான், நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றான். இவ டக்குன்னு என்ன செய்யறான்னா அந்த டைனிங் டேபிள் கீழே வந்து ஒரு மருந்து எடுத்து மேல வைக்கிறா. அந்த மூன்று பேரும் அந்த மருந்தை பாக்குறாங்க. எனக்கு ஏதோ பண்ணுது அப்படின்னு அவளுடைய மாமியார் சொல்றா. அது என்ன மருந்துன்னா வயிறு வலிக்கக்கூடிய மருந்து. அப்ப அவளுடைய மருமகள் சொல்றா, எனக்கு எப்படி வயிறு வலிச்சிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இவளுடைய கணவர் சொல்றா, நீ எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்றான். என் குழந்தை எப்படி வளர்க்கணும் எனக்கு தெரியும் அப்படின்னு அவளுடைய மனைவி சொல்றா.